Rainbow three sixty அன்பு நேயர்களே, மாந்திரிகம் எனப்படுவது யாது, மாந்திரிகம் யாரை தாக்கும் என்பதற்கு ஒரு சில வார்த்தைகள் கூற விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், லைக் செய்யுங்கள், உங்களது கருத்துக்களை பதிவிடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியானால் இந்த ரெயின்போ சேனல் நிறுவனத்தார் மேற்கொண்டு நல்ல விதத்தில் சில படைப்புகளை உங்களுக்கு அளிக்க முடியும். மாந்திரிகத்தால் யாரை வீழ்த்தலாம்? manthrigam என்பது என்ன? சாதாரணமாக ஓடிக்கொண்டிருக்கும் வண்டியை நிறுத்துவது. அதே போல்தான் ஒருவனுடைய வாழ்க்கையை முரண்பாடாக செய்வது. அது எப்படி படிப்பில் தடை ஏற்படுத்துதலோ, நோயை உருவாக்கி உடலை உடல் சக்கரத்தை மடக்கி போடுவதோ, அல்லது மனதை பா பாதிக்க செய்து ஒரு மருந்தும் ஏற்காமல் ஏற்க முடியாமல் தன்னிச்சையாக இயற்கைக்கு முரணாக செயல்படுவது, இது எல்லாமே ஒன்றொன்றுக்கும் ஒரு ஒரு மந்திர பலம் இருக்கிறது. ஆனால் இது இப்போது இன்றைய காலகட்டத்தில் படிப்பு, சமுதாய வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி இவை மேம்பட்டதினாலே இந்த தொழில் புரிவோர் அருகி வருகின்றனர். ஒரு சில இடங்களில் இந்த மாந்திரிகர்கள் ஓரமாக இருந்து கொண்டு இத்தொழிலில் பிரகாசிக்கின்றனர். இந்த மாந்திரிகமாகப்பட்டது இரண்டு வகை. ஒன்று உடல் மனம் சார்ந்தது, இன்னொன்று உடல் மனம் எல்லாவற்றையும் கட்டுக்குள் கொண்டு வந்து உன்மத்தம் என்ற நிலைக்கு கொண்டு போவது. நின்றால் மணிக்கணக்கில் நின்று கொண்டே இருப்பது, உறங்கினால் மணிக்கணக்கில் உறங்கிக் கொண்டே இருப்பது. இந்த செயல்பாடுகள் தான்.
சரி, இதற்கு கோள்கள் ரீதியாக அவரவரது ஜாதகங்கள் அந்தந்த காலகட்டத்தில் இப்படி ஏற்படலாம். அதற்கு இன்னொன்று சொல்லுகிறேன். இந்த manthrigam வசப்படாமல் இருக்கிற பொழுது வேறு எங்கே வேறு எங்கேயானும் செல்லும் இடத்தில் காணக்கூடாத காட்சிகளாகவோ காணக்கூடாத வஸ்துகளையோ கண்டு கழித்து அதனால் மனங்கலக்கி உடல் நோயால் அவதிப்படுவதும் ஒரு முறை. எனவே அன்பர்களே, இது பெரும்பாலும் யாரை தாக்கும் என்றால் ஒரு மத்திய வயது வரை அதற்கு கீழ் உள்ளவர்களை மட்டுமே தாக்கும். மற்றவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இது ஜாதக ரீதியாக கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தால் இந்த மாந்து மாந்திரிகத்தால் பீடிக்கப்படுவர் என்பதை பார்ப்போம். இந்த மாந்திரிகத்தை முழு காரணமாக உள்ளது ராகு ஒருவன் தான். அதாவது ஒருவனை முழு மாந்திரிகனாக ஆக்குவது ராகு தான். அந்த ராகுவிடம் மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரக்காரனாகிய செவ்வாய் கட்டுப்படும். அப்போ அந்த மந்திர இந்த மந்திர பிரயோகத்தை அவர்கள் இருக்குமிடம், அவர்களுடைய புகைப்படம் அல்லது விலாசம் இவைகளை வைத்து இந்த செவ்வாயின் மூலமாக அவர்களுடைய மனதை, சந்திரனாகிய மனதை ஆட்கொண்டு பல விதத்திலும் உபாதை ஏற்படுத்தி காண்பிப்பதே இந்த மந்திரவாதியினுடைய நோக்கம். இதற்கு செவ்வாய், ராகு, சந்திரன் மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இவைகளை அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நடக்கும் தசாபுத்தியும் பார்க்க வேண்டும். இவர்கள் எதனால் அல்லலுறுகிறார்கள், இதற்கு நிவாரணம் உண்டா என்பதையும் பார்க்க வேண்டும். அப்படியானால் அதற்கு வழியை சொல்லிக் கொடுக்கலாம். அல்லது அதை வந்த இடத்திலே திருப்பிவிடக்கூடிய மந்திரவாதிகள் யாராவது உண்டா என்பதை பார்த்து அவர்களிடம் நாம் பேசலாம். இதற்கு என்ன வழி? ஒரு உதாரணம் ஒன்று சொல்லுகிறேன். மேஷலக்ன சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து பனிரெண்டாம் இட சனி சூரியன், ஆறாம் இட சந்திரன், ஏழாம் இடத்து செவ்வாய் கேது, நாலாம் இடத்தில் குரு இருக்கிறது. குரு உச்சம் பெற்றும் பலனில்லை. இந்த ஜாதகர் மாந்திரிக கோளாறினால் சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நிவர்த்தி கிடைக்காமல் பல விதத்திலும் உடம்பை கெடுத்து கொண்டு பல பாஷை பேசி, தனக்கு தெரியாத பாஷைகளெல்லாம் பேசி குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழலை ஏற்படுத்தி தற்போது வயது முதிர்வு காரணமாக கொஞ்சம் அமைதியாகிவிட்டார் என்றே கொள்ள வேண்டும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானங்களில் அசுப கிரகங்கள் இருக்குமேயானால் ஜாதகர் ஏவல், பில்லி, சூன்யம், பிசாச தோஷம் இவற்றால் பாதிக்கப்படுவர். அன்பர்களே, தக்க சமயத்தில் தக்க ஜோதிடரை அணுகி இதற்கு வழி கண்டுபிடித்தால் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இன்னொரு மாந்திரிக ரீதியாக பாதிக்கப்பட்ட இன்னொரு ஜாதகத்தை சொல்லி வழி சொல்லுகிறேன். ஒரு விருச்சிக லக்ன ஜாதகம், சந்திரன் புதன் கேது மூன்றாம் மூன்றாம் இடத்துல விருச்சிக லக்ன ஜாதகம். சூரியன் செவ்வாய் சுக்கிரன் நாலாம் இடத்தில் இருக்கிறது. பதினோராம் இடத்துல குரு சனியோடு வைத்திருக்கிறது. அன்பர்களே, ஒன்பதாம் இடத்து ராகு. இவ்வமைப்பு கொண்ட ஒரு ஜாதகர் தன்னை மறந்து தன்னிலை மறந்து தான் யார் என்று தெரியாமலே தன் கணவனையே சந்தேகப்பட்டு உடல் ரீதியாக அவரை சேர்க்க மறுக்கிறார். அந்த கணவர் வேறு யாரோ என்று நினைத்து உடல் ரீதியாக சேர்க்க மறுக்கிறார். அப்படி இருந்தும் ஏதோ விதிவசத்தால் அவருக்கு புத்திரஸ்தானம் வலுத்திருப்பதால் இவர் மனோரீதியாக உன்மத்தமாகி இருந்தாலும் வம்ச விருத்தி ஏற்பட்டுவிட்டது.
மருத்துவர்களிடம் காண்பித்து நிறைய மருந்து சாப்பிட்டாலும் இவர் வயிற்றில் வளரும் சிசு ஆகப்பட்டது எந்த விதமான ஒரு தோஷத்திற்கும் ஆளாகாமல் நல்லபடியாக டெலிவரி ஆகியிருக்கிறது. அன்பர்களே, அப்போ இந்த தோஷமாகப்பட்டது ஜாதகரை மட்டுமே பாதிக்கிறது, மற்ற தன் வயிற்றில் குழந்தையோ தன் கணவனையோ மற்றவரையோ பாதிக்கவில்லை என்பதை நீங்கள் உணர வேண்டும். சில வேளைகளில் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே, ஆனால் ஆறறிவு இருக்கிறது, அதனை பயன்படுத்த முடியாமல் தன்னிலை மறந்து சில வெட்கக்கேடான செயல்களில் ஈடுபட்டு தன்னையே இழக்கிறார். இதுவும் ஒரு விதத்தில் ஒரு உன்மத்தம் என்றே சொல்லலாம். அதற்கு காலக்கிரமம் இல்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன். பருவம் வந்ததிலிருந்து ஒருவர் லக்னக்காரர் என்றே வைத்துக் கொள்வோம். சப்தமஸ்தானத்திலே விரயாதிபதி அட்டமாதிபதியோட சேர்க்கை, இவர்கள் இருவருக்கும் வீடு தந்த கிரகம் பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சண்டாளனோடு அமர்வு. சண்டாளன்னா ராகுகளுக்கு பேர் சண்டாளன்னு பேர். அவர்களுடைய சுபாவத்தால் ஓரொரு கிரகத்துக்கும் ரெண்டு ந நல்ல சுபாவமும் இருக்கிறது, கெட்ட சுபாவமும் இருக்கிறது. இது அசுப சுபாவம் என்பதால் சண்டாளர் என்ற பெயர் வாங்குகிறார். அப்போ புத்திக்காரகன் புதன், மனோகாரகன் சந்திரன், இவர்கள் ராகு கேதுக்களால் பீடிக்கப்படுகின்றனர் இந்த ஜாதகத்திலே. அப்படி இருக்க இவர் சுமார் ஐந்து ஆண்டு காலம் தன்னை விட வயதில் சிறிய நபரை திருமணம் செய்து கொண்டு அதே நேரத்தில் பிள்ளை பேரும் பிடிக்காமல் சகஜமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அன்பர்களே, இதை ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டாலும் அவர் சொல்லும் பதிலாகப்பட்டது, எனக்கே தெரியவில்லை, என்னுடைய கர்மா, நான் ஏன் இதை செய்கிறேன் என்று கூறுகிறார். அன்பரே, அதனால் சில கிரகங்கள் ராகு கேதுக்களோடு சேர்ந்து விட்டால் அவர்கள் ஒவ்வாத கிரகங்களாகி ஜாதகருக்கு தீங்கு செய்யும் விதத்தில் அமைகின்றனதே தவிர ஒருபோதும் நன்மை செய்வதில்லை. அதை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்து அதற்கு தக்க வழி செய்தோமானால் ஒரு கால ஜாதகர் ஓய்வு பெறலாம். நன்றி, வணக்கம்.